ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அங்கே இருந்து இருக்க முடியாதா?
ஏன் அங்கேருந்து எத்தனை வெளிச்சம் எப்படி தெரியும்?
வீடு தெரியும்ல? தெரியாதா? ஓகே ஓகே.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம புது வீட்டில் இன்னைக்கு இரவு சாப்பாடு தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இன்னைக்கு மதியம் வந்துட்டு வீட்டு வேலையெல்லாம் நடந்துச்சு. கொத்தனாருக்கு வந்துட்டு நம்ம சமைச்ச சாப்பாடு மீதம் இருந்தது, அதுதான் நைட்டு சாப்பிட்றோம். வேலை அதிகமாக இருக்கிறதுனால அம்மா அப்பாவும் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வர்றப்ப கொஞ்சம் டைம் ஆகுது. நாளைக்கு வந்து தளம் போடுறது, கொத்தனார் வர்றதுக்கு முன்னாடியே ஜல்லி இதெல்லாம் போட்டு அடித்து ரெடி பண்ணி வச்சாதான் அவங்களுக்கு வேலை செய்ய வந்து ஈஸியாக இருக்கும். அதனால இன்னைக்கு அம்மா அப்பாலாம் இன்னைக்கு தங்கிட்டாங்க. கொத்தனார் வந்து 9:30 மணிக்கு வேலைக்கு வருவாங்க. நாங்கள் இங்கேயே தங்கியிருந்தோம்னா 6 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 3 மணி நேரம் நம்ம வேலை பார்க்க ஈஸியாக இருக்கும். அதனால நாங்கள் தங்கிட்டோம். இன்னைக்கு மதியம் சமையல் என்ன பண்ணியிருந்தோம்னா சாம்பார், ரசம், அப்புறம் காலிஃப்ளவர் கிரேவி தான் வச்சுருந்தோம். சாப்பிட்டோம், சாப்பிட போகிறோம். அப்பா வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டாச்சு, கடை தெருவுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. ஐயா நம்ம பக்கத்து வீட்டு ஐயா மட்டும் எல்லாம் பேசிட்டு தான் உட்காந்துருந்தோம். கதை மட்டும் ஓடிட்டு இருந்துச்சு. அம்மா இன்னும் சாப்பிடல, இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். நல்லா நம்ம உள்ளர உட்காரவே தேவையில்ல. இந்த கட்டில் வாங்கிட்டோமா, அந்த கட்டிலில் போட்டு உட்காந்துக்கிட்டு நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குது, உட்காந்து சாப்பிட போகிறோம். நல்லா இருக்குது பேசிக்கிட்டு, ஃபேனே தேவையில்ல. ஆனால் இன்னும் நம்ம பானையெல்லாம் இப்படி வச்சுருக்கேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம இன்னும் சரியாக பாத்திரம் எடுத்துகிட்டு வரல. இந்த இப்போ பால் காய்க்கிறதுக்கு அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த பாத்திரத்தை வச்சு தான் நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னும் லைட்டும் எல்லாமே இன்னும் நம்ம ஒயரிங்லாம் பண்ணி போடலை. அதனால் லைட்டு வெளிச்சமும் கம்மியாக தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் இங்கேயே தூங்குறோம். தலை இன்னும் நம்ம போடலை. ஆனால் படுதாலாம் போட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். எங்கள் அப்பாவுக்கு இந்த கட்டில் போதும், அப்பா படுத்துருவாங்க. நாங்கள் இங்கே படுத்துருவோம், நான் அம்மாலாம். நல்லா இருக்கு. நல்லா இதெல்லாம் நாங்கள் நம்ம சின்ன பிள்ளையில இருக்கிறப்போ வாசலில் உட்காந்து சாப்பிட்டது. இப்போ எல்லாம் சாப்பிட்றதே இல்லை. இது நல்லா இருக்கு, நல்லா பேசிக்கிட்டு நாங்கள். ஆனால் இன்னைக்கு வீட்டுக்கு போகலான்னு தான் இருந்தோம். அம்மா தான் டக்குன்னு போயிட்டு வந்து வேலை செய்ய லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தங்கிட்டோம். பால் காய்ச்சின அன்னைக்கு மாமி எல்லாரும் அன்னைக்கு இங்கே தான் தங்கியிருந்தோம். அன்னைக்கு இன்னைக்கு பால் காய்ச்சின அன்னைக்கு எல்லாரும் தங்கணுன்ட்டு அன்னைக்கு எல்லாம் தங்கியிருந்தோம். அப்புறம் மறுநாள் மறுநாள் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டோம். இன்னைக்கு அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்துட்டு நம்ம தங்கியிருக்கோம். இன்னும் மட்டும் கட்டில் ஐயாட்டெல்லாம் அப்பாட்ட பேசிக்கிட்டு படுத்திருந்தேன். படுத்துட்டு அப்படியே வானத்தை பார்த்துக்கிட்டு படுத்துக்கிறது அது நல்லா இருக்கு. இப்போ வாசல்ல எல்லாம் உட்காந்து சாப்பிட மாட்டோமா? நல்லா இருக்கு, புதுசா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்களும் கமெண்ட்ஸ்ல எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்கு.
எத்தனை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த அந்த ஃபீல் சொல்றேன், அதை எப்படி சொல்லணும்னு தெரியல.
ம். ம்.
காத்துல எல்லாம் பறந்துற போகுது. நல்லா இருக்கு.
அதான் நல்லா காத்தடிக்குது.
ஆமா, நீங்க எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டு சொல்லியிருந்தீங்க சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. நீங்க எல்லாருமே எங்க வீட்டுக்கு வாங்க.
என்ன சொல்லியிருந்தாங்க?
நம்ம வீடு வந்து சூப்பரா இருக்கு, இந்த மாதிரி வீட்டுல இருக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
ஆ.
கண்டிப்பா வாங்க, எல்லாரும் வரலாம்.
அந்த வீட்டை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு.
ஆமா இருக்கு.
எங்க ஊர்ல வந்து கும்பாபிஷேகம், இங்க ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதனால இங்க எங்க வீடு வயலுக்குள்ள இருக்கா, சுத்திலும் நல்லா லைட்டு கலர்ஃபுல்லா லைட்டு வெளிச்சத்தோட பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம வந்து ஒயரிங் பண்ணாதனால இந்த இடம்லாம் என்ட்ரன்ஸ் எல்லாம் இருட்டா இருக்கு. நம்ம வீடு மட்டும் இப்படி வெளிச்சமா அந்த சுத்திலும் இருட்டு, இங்க மட்டும் வெளிச்சத்தோட பாக்குறப்ப நல்லா நல்லா இருக்கு, வீடே நல்லா இருக்கு. நாங்க சாப்பிட்டுட்டு, ஆனா நாங்க மண்ணாவுல இருக்கிறப்ப வேலை இருக்கிற அன்னைக்கு லேட்டா தூங்குவோம், வேலை இல்லாத அன்னைக்கு செல்லு பார்த்துட்டு கொஞ்சம் லேட்டா தான் தூங்குவோம். ஆனா இந்த ஒரு மாசமா 9 மணி ஆனா கொட்டாய் வந்து தூக்கம் வந்துருது. ஏன்னா வேலை ஜாஸ்தி, டக்கு டக்குன்னு தூங்கிடுவோம். இப்ப டக்குன்னு சாப்பிட்டுட்டு போய் அவங்க அவங்க படுக்க வேண்டியதான். ஏன்னா அப்ப காலையில எந்திரிச்சு வேலை செய்யணும். அதுக்காக இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்க. நீங்க நிறைய கமெண்ட்ஸ்ல கேட்ட கேள்விக்கெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நான் ஆன்சர் பண்றேன். அப்புறம் ஐயா வேற என்ன எப்படி இருக்கு?
ஆ,
நாங்க உங்க பக்கத்து வீட்டுக்கு வந்தது எப்படி இருக்கியா?
நல்லா ஜாலியாக இருக்கு.
ஜாலியா இருக்கா ஐயாவுக்கு? பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்தது நல்லா இருக்காயா?
ஆ, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்தோடனே நல்லா அருமையாக இருக்கு.
அருமையா இருக்கு.
என்ன அப்பா தண்ணி அடிச்ச மாதிரி பேசுது என்னது?
நானும் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் ஐயா.
ஆமா, ஐயா வந்துட்டு அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்களா பேசிக்கிட்டு அவங்களுக்கு பொழுது இப்பதான் நாங்க போயிட்டு அங்க குளிச்சுட்டு வீட்டுல போயிட்டு குளிச்சுட்டுலாம் வந்தோம். எல்லாம் கதை பேசிக்கிட்டு எல்லாம்.
அவங்க வந்து எங்களுக்கு பழைய உறவுமா அவங்க சம்மந்தி.
ஆமா, அவங்க வந்து ஐயா வந்து ஆர்ச்சில பிறந்தவங்க.
ஆமா,
இவங்க வந்து சின்ன வயசுலயே இந்த ஊருக்கு வந்துட்டாங்களாம்.
ஆர்ச்சில அதுவும் உங்க வீட்டு பக்கத்து வீட்டுன்னு சொல்லு.
பக்கத்து வீடு, ஆர்ச்சில பக்கத்து வீடு.
பக்கத்து வீடு எங்களுக்கு, பக்கத்து வீடு எங்களுக்கு முத சம்மந்தி அவங்க.
ஆமா, ஊர்ல அவங்க முத சம்பந்தி எங்களுக்கு. ஐயா வந்து சின்ன வயசுலயே இந்த கிழவத்தூருக்கு வந்துட்டாராமா. கிழவத்தூருக்கு வந்து இங்கேயே கல்யாணம் பண்ணி இந்த ஊர்லயே இருந்துட்டாங்க. அதனால நாங்க எங்க ஊர் முறைக்கு வந்துட்டு இவ ஐயா வந்துட்டு எனக்கு ஐயா, இங்க கிழவத்தூர் முறைக்கு வந்துட்டு எனக்கு மாமா. நம்ம அதனால நான் ஐயான்னு நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து சின்ன பிள்ளையில இருந்து கூப்பிட்டது ஐயா தான். அதனால நான் ஐயா ஐயானே கூப்பிட்டுருவேன்.
நீ எப்போதும்
ஐயா வந்துட்டு அந்த மாதிரி சாப்பிட மாட்டாரு. சாப்பாடெல்லாம் ரொம்ப மல்லு கட்டினாலும் சாப்பிடுறது கிடையாது. டீ மட்டும்தான், டீ மட்டும்தான் குடிப்பாரு, சாப்பிட மாட்டாரு. ஏன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாரு ஐயா. இன்னொரு நாளைக்கு தான் கேட்கணும் ஏன்ட்டு. ஐயா இன்னைக்கு ஐயா ஆள் சரியில்லை, அங்க பேசு.
அங்கே பேசி தம்பி வீடியோ பேசி.
யார் நிக்கிறது?
யாரு?
சரிதா?
சரி, இன்னைக்கு ஆனா இன்னைக்கு நம்ம வீட்டுல அன்னைக்கு நாங்க ஃபர்ஸ்ட் நாள் வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னு தான் இருந்தோம். அன்னைக்கு எல்லாருமே ரொம்ப டயர்டா இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல.
ஏன் வந்துட்டே வா.
ஆனா இன்னைக்கு தங்குறது உங்களுக்கு வீடியோல காமிக்கணும்னு தான் நான் இன்னைக்கு காமிச்சோம். நம்ம இங்க இருந்து தான் இனிமே ரெகுலரா வீடியோ வரப்போகுது. ஆனா அந்த வீடு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம தங்குறது அது ஒரு மாதிரி தானே. அதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அங்க முடிஞ்சுட்டாங்க.
வாக்கா வா வா, அவ்வளவுதான். இங்க வந்துட்டு ஆரம்பிச்சாங்க.
ஊர்ல
ஊர்ல.
யார் யாரு? எல்லாமே.